மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குரு உரையிலாலும் பேசி வருகிறேன். காத்திருந்தோம், எதிர்பார்த்து இருந்தோம், எப்போ வரும் என்று எதிர்பார்த்தோம். அந்த எதிர்பார்ப்பு யார் பார்வை நமக்கு பலம் தரும், யார் பார்வை நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் துரத்தும் என்றால் இவருடைய பார்வை தான். குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க வாழ்வுல வளம் பெறும். அப்படிப்பட்ட குரு தான் கடுமையான போராட்டங்களை, நிறைய ஏமாற்றங்களை, நிறைய அவப்பெயர்களை, பழிவாங்களை எல்லாம் சந்தித்து ஒரு மன போராட்டமே நடத்தி வந்த kanni rasi ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கன்னியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. கவலையே பட வேண்டாம். குருவுடைய முழுமையான இந்த குரு பெயர்ச்சியில அதிக நற்பலனை பெறப்போகின்றீர்களா என்பதை பார்க்கலாம். ஏன்னா வெறும் குரு பெயர்ச்சியை மட்டும் வச்சு நான் சொல்றது இல்லைங்க. குருவோடு கூடிய சனி, சனியோடு கூடிய ராகு, ராகுவோடு கூடிய கேது, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இத்தனை கிரகங்களுடைய இருப்பை வைத்து தான், அதனுடைய பாதிப்பை வைத்து தான் நம்ம குரு பெயர்ச்சியை முழுமையாக செய்யணும். சிலர் சொல்லுவாங்க, குரு பெயர்ச்சி ஆனாலும் எங்கள் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, இன்னும் கண்ணீரோடு தான் வாடுகிறோம் என்றால் இதுக்கு மற்ற கிரகங்களுடைய தாக்கம் தான் காரணம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் திரு கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை பகல் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசியிலிருந்து தன்னுடைய பகை கிரகமான களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 379 நாட்கள் ரிஷப ராசியில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை kanni rasiக்கு எவ்வாறு இருக்கும், அதைத்தான் இப்போ நான் சோழி பிரசனத்தில் பார்க்க போறேன். Maayan Mayam, இதன் நலமும் வளமும் உங்கள் கையில் தான். இந்த அளவுக்கு நான் வளர்ந்திருக்கின்றது என்றால் அதுக்கு காரணம் நீங்கள் தான். Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அந்த நன்றிக்கு என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமானுடைய ஆசை உங்களுக்கு எப்பவும் நிறைஞ்சிருக்கும். அந்த வகையில் kanni rasiக்கு இந்த guru Peayarchi எவ்வாறு இருக்கும் பார்ப்போம். kanni rasi ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் kanni rasiயில் 6ஆம் இடம் அற்புதம் என்றே சொல்வேன். சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகளிலும் கூட சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. அற்புதத்தை தரக்கூடியவன், தடைகளை தகர்த்து எறியக்கூடியவன், உயர்ந்த இடத்திலே உட்கார வைத்து பார்க்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு தயக்கம். அது ஏன் காரணம் என்னன்னா குரு, அந்த குருவினுடைய பார்வை முழுமையாக நீங்கள் பெற வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சியில் கன்னிராசியினுடைய அது யாருடைய ஆதிக்கம்? புதனுடைய ஆதிக்கம். அறிவு, ஆற்றல், திறமை, பிறரை ஈர்க்கின்ற தன்மை, கலைகளின் நாயகன் மட்டுமல்ல, சந்தோஷம் குடும்பத்தில், வாழ்க்கையில், பொருளாதாரத்தில். ஒரு நல்ல தொழில் அமையணும்னா புதன் வேணும். நல்ல ஒரு திருமண வாழ்வு அந்திம காலம் வரையிலும்னா புதன் வேணும். பிறரை ஈர்க்கின்ற தன்மைக்குரிய புதனுடைய ஆதிக்கத்தை பிறந்த kanni rasi ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஜென்மராசிக்கு 4, 7க்கு அதிபதியான குரு பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் பிரவேசிக்க போகின்றார். அதனால நெருக்கடிகள் குறைந்து வளமான ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை பெறப்போகின்றீர்கள். இதுவரை சந்தித்த பிரச்சனைகள் எதிலுமே ஒரு முழுமையாக பலனை பெற முடியலைங்க. நல்ல யோகம் பலன் தந்த ராகு நல்ல திருமணத்தை தந்தார். அந்த திருமணத்துல நிம்மதி இல்லை. நல்ல தொழிலை அமைத்து தந்தார், நல்ல ஒரு வேலை வாய்ப்பை அமைத்து தந்தார், நல்ல மழலை சொல்லை தந்தார். ஆனால் அத்தனையிலும் பிரச்சனை தான் உங்கள் வாழ்க்கையில். ஆனால் அத்தனையும் மாற்றுகின்ற, அந்த பிரச்சனைகளை தீர்க்கின்ற, பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகின்ற, சிங்கத்தை அதன் குகையிலே சந்திக்கின்ற மனோ தைரியத்தை அந்த 4, 7க்கு அதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலத்துல உங்களுக்கு தரப்போகின்றார். கவலையே பட வேண்டாம். குருவை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை ஜென்மராசிக்கு 1, 3, 5 ஆகிய இடங்களை பார்ப்பதனால சகல சௌபாக்கியங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த பாக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த பாக்கியம், இந்த சகல சௌபாக்கியம்னா எல்லாருக்கும் அந்த சகல சௌபாக்கியங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியாது. இதுவரை தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில், உறவினர்கள் மத்தியில், அரசியலில், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாக்கியங்களையும் மொத்தமாக பெறக்கூடிய ஒரு தன்மை ஜென்மராசிக்கு 1, 3, 5 ஆகிய இடங்களை குரு பார்ப்பதனால, அதுவும் தன்னுடைய சிறப்பு பார்வையாக பார்ப்பதனால அத்தனை பாக்கியங்களையும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாதுங்க, சனி பகவான் கர்மாவின் கர்த்தா என்று சொல்வேன். சனியை பொறுத்தவரை ராசிக்கு 6இல் சஞ்சரிப்பதால் மேற்கொள்ளக்கூடிய எல்லா செயல்களிலும் உங்களுக்கு வெற்றியை தருவார். இதுவரை அவர் தர மறந்த வெற்றி, அந்த வெற்றியினை இனி தரப்போகின்றார். கவலையே பட வேண்டாம். எல்லாருக்கும் அந்த வெற்றியை சனி பகவான் தருவார்னா இல்லைங்க. நல்ல மனசு, தூய்மையான மனசு, தவறான தொடர்பு இல்லாத ஒரு வாழ்வு, பிறருக்கு துன்பம் இல்லாத ஒரு வாழ்வு, சத்தியத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு நிலை. எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் தவறான பாதையை உடம்பால மனதால செய்வாமல் இருப்பீர்களானால் சனி பகவான் உங்களுக்கு தருவார். சிலருக்கெல்லாம் சனி பகவான் முழுமையான நன்மை தரலையே, அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி இருந்தாலும் கூட எனக்கு சனி பகவான் எதுவே தரலையே என்று புலம்புகின்றீர்களா? புலம்புவதற்கு காரணம் இருக்குதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் kanni rasiக்கு 6ஆம் இடம் 6ஆம் அந்த நிலையில சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் குருவோடு சேர்ந்து தருகின்றார். அது மட்டும் கிடையாது, வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல திடீர் திடீர் திருப்பங்களையும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பையும் ஆன்மீகத்தில் தொழிலையும் முன்னேற்றத்தை பெறப்போகின்றீர்கள். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இந்த சனி 6ஆம் வீட்டிலே தொடர்வதனால பிரச்சனைகளை எதிர்த்துக்கின்ற ஒரு ஆற்றல், மனோ தைரியம், மனோதிடம் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, குருவை பொறுத்த வரைக்கும் 9ல் அமர்வதனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும்.
இந்த 9ஆம் வீட்டிலே குரு அமர்வதனால குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி கிடைப்பதோடு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் நற்பலனை தரப்போகின்றார். ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் 7ல ராகுவும் நிற்பதனால குடும்ப ரகசியங்களை கொஞ்சம் வெளியில சொல்லாதீங்க. அந்தரங்களெல்லாம் அப்படியே மூட்டை பிரிச்ச மாதிரி 4 பேர் மத்தியில் பிரிச்சிடாதீங்க. 1000 துன்பங்களும் துயரங்களும் கவலைகளும் வந்தாலும் ரகசியம் ரகசியமாக தான் இருக்கணும். ஒரு குருவை எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் கற்ற மந்திரங்களை அத்தனையுமே தன் சீடர்கள் சொல்லிவிடுவதில்லை. காரணம் இதுதான். உங்களுக்கு எல்லாம் தெரியும் கர்ணனுடைய கதை. அத்தனை மந்திர சாஸ்திரங்களையும் வித்தையையும் கத்தாலும் கூட கடைசி நேரத்தில் அவனுக்கு பலனற்று போய்விட்டது குருவின் சாபம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ரகசியங்கள் ரகசியங்களாகவே இருக்கட்டும். ஆறுதல் தேடி நம்முடைய அந்தரங்களை சொல்வீர்களானால் அது கடுமையான பாதிப்புகளை சனி பகவானே தந்து விடுவார். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். கன்னிராக்கி பாஸ்கேஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு குருவும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து இதுவரை உங்களை படாத பாடுபட்டு வந்தார். படாத பாடு என்ன, கண்களில் கண்ணீர் தான், அதுவும் ரத்த கண்ணீர் தான் வந்துருச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து வந்தாலும் கூட அந்த 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் உங்களை படாத பாடுபடுத்தி வந்தார். அவமானங்களை சந்திக்க வைத்தார், மருத்துவ செலவுகளை சந்தித்து வைத்தார். தகுதி இல்லாதவர்களுக்கும் தரம் இல்லாதவர்களெல்லாம் சென்று கையேந்துகிற ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு செய்து வைத்தார். இருந்தாலும் கூட எல்லாமே மாறப்போகுதுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீர்கள். யாரெல்லாம் உங்களை இகழ்ந்தார்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உங்களை ஒரு பொருட்டாக மதிக்காமல் இருந்தார்களோ அத்தனை பேரும் போற்றி புகழ்வதோடு பகைவரும் பயந்து நடுகின்ற, பகைவரும் பதுங்கி செல்கின்ற அற்புதமான ஒரு நிலை. இதைத்தான் நான் சொல்ல போகின்றேன். காரணம் சொல்லுவாங்க, ஒரு பழமொழி பார்த்துருக்கீங்களா, ஒரு ஓடியவனுக்கு 9ல குருன்னு சொல்றாங்கல்ல. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த 9ஆம் இடத்திற்கு குரு பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருந்து உங்களை படாத பாடி வைத்து வைத்தார். அந்த நிலை மிக மாறப்போகின்றது. மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் தொழிலில் வாழ்க்கையில சந்திக்க போறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை இதுதான் ரொம்ப முக்கியம். 1, 3, 5 உங்கள் வாழ்வில் நிம்மதியான ஒரு மனநிலையை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை தரப்போகின்றார். ஏன்னா இந்த குருவின் பார்வை எங்கு பதிகிறது பார்த்தா 1, 3, 5 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, ஒரு நிம்மதியை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை, கைக்கு எட்டுறது வாய்க்கு எட்டுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பகவான் அமைத்து தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் இந்த 6ல சனி இருப்பது ஒரு சிறப்புன்னு தான் சொல்லுவேன். இந்த 6ல சனி இருப்பது சிறப்பாக இருந்தாலும் கூட கழுத்துக்கு மேலே தலைக்கு மேலே ஒரு கத்தி தொங்குற மாதிரி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா மனசு உடம்பை நல்லா வச்சுக்கணும். தவறான பாதை, தவறான எண்ணங்களை நோக்கி நகர்வீர்களானால் தவறான தொடர்பு இப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. 2 சந்திரன் அவர் செய்ய போறாரு, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த வாழ்வு ஒரு அற்புதம். எதை இழந்தாலும் மான மரியாதை நமக்கு முக்கியம் இல்லையா? நமக்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்துக்கு முக்கியம் இல்லையாவா? நம் பிள்ளைகளுக்கு அவசியம் அல்லவா? அந்த வகையில் உடல் ரீதியாக மன ரீதியாக இதுவரை இங்கே பட்ட காயத்துக்கு ஒரு மருந்து, காரணம், அந்த 1, 3, 5 உங்கள் வாழ்வில ஒரு நிம்மதியான நிலையை குரு பகவான் தரப்போகிறார். கவலைப்படாதீங்க. சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு மா மருந்து குருவினுடைய பார்வை. அது மட்டும் கிடையாது, 6ல் சனி இருப்பது ஒரு சிறப்புன்னு தான் சொல்லுவேன். 6ல் சனி இருந்து இதுவரை எந்த விதமான நன்மையும் தராத ஒருவர், ராகு தந்த யோக பலன்களை தடுத்தவர் இனி அற்புதமான யோக பலன்களையும் சிறப்பான நற்பலன்களையும் தடையில்லாத வாழ்வையும் உங்களுக்கு தரப்போகின்றார். அது மட்டும் பொறுத்தவரைக்கும் மட்டும் இல்லை, குரு தனது 5, 7, 9 ஆக பார்வையினால கேதுவையும் பூர்வ புண்ணியஸ்தானமாக 5ஐ பார்ப்பது வாழ்க்கையில் கடன்னு சொல்கிறோம்ல, நம்ம பொருளாதாரத்தில் வாங்குறது மட்டுமா கடன், பிறவி கடன். 7 ஜென்மத்தில் செய்த பாவங்களும் கடனாக தானே வருது. அந்த கடன் அடைந்தாலே போதும், வாங்கிய கடனை அடைப்பது போராடி அடைத்து விடலாம். ஜென்ம கடனை மாற்றுகின்ற ஒரு வல்லமையை பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ல் குரு பகவான் பார்ப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றம். பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Guru Peayarchi கிட்டத்தட்ட 97% முழுமையான நற்பலனை பெறப்போகின்றார்கள். அதே நேரம் சனி பகவானுடைய பார்வை உங்கள் மீது இருக்கிறது, கவனமாயிருங்க. தவறான பாதையை நோக்கி செல்லாமல், தவறான செயலில் ஈடுபடாமல், நாக்கில் சனி இருக்கிற மாதிரி நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராக திரும்பும். கவனமாக இருங்க. ஏங்க, நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். பிறருடைய தேவையற்ற விஷயத்தில் நாம எங்க தலையிடுவோம்? அவன் அவன் 1000 பிரச்சனையோடு போயிட்டு இருக்கான். நாம் நம் பிரச்சனையை மட்டும் பார்ப்போம். அந்த வகையில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நிம்மதியான காலத்தை இந்த Guru Peayarchi உங்களுக்கு தருகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா 1/5/2024 புதன்கிழமை ஒரு 1 மணி அளவில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம் இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில். அது மட்டும் கிடையாது, ஹயக்ரீவர் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு குருவுக்கும் அன்று கும்பாபிஷேகம். 1க்கு 2 குருவினுடைய பார்வை உங்கள் மீது பட கண்டிப்பாக நீங்கள் வந்து குடும்பத்தோடு கலந்துக்கணும்.